நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் இதே நாளில் இயற்கை அடைந்த ஒரு தமிழ் இலக்கிய தளத்தில் மிக முக்கியமான கவிஞராக அவதானிக்கப்படுகின்ற ரமேஷ் பிரேதன் அவர்களுடைய இந்த புகழஞ்சலி நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
ஒரு நிமிஷம் மௌனஞ்சலி இருந்துடலாமா?
ஆமாம், அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் உங்களுடைய அலைபேசியை அணைத்து வைத்துவிட்டு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அமர். அன்பான நண்பர்களே, சார்த்தர் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது நான் பேசிய வார்த்தைகளும் நான் எழுதிய வார்த்தைகளும் தான் என்னுடைய வாழ்க்கை என்று சார்த்தரை பற்றி கூறும்பொழுது சார்த்தர் தன்னை பற்றி கூறும்போது சொல்கிறார். சார்த்தர் என்பவர் அவர் பேசிய வார்த்தைகளும் அவர் எழுதிய வார்த்தைகளும் தான் சார்த்தர். 1960களில் சார்த்தர், லக்கான், ஃபூகோ போன்றவர்கள்தான் பின்னவீனத்துவ சிந்தனையை பிரான்சிலிருந்து முன்னெடுத்த மிக முக்கியமான கோட்பாட்டாளர்கள். அந்த பிரான்சிலிருந்து பின்னவீனத்துவம் இத்தாலி வழியாக பிற ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று லத்தீன் அமெரிக்காவை வந்தடைந்தது. லத்தீன் அமெரிக்கா வழியாகத்தான் அது பிறகு இந்தியாவுக்கு வந்தது. குறிப்பாக இந்தியாவில் கேரளாவில் பின்னவீனத்துவத்தை முன்னெடுத்த போதிலும் கூட இந்திய இலக்கிய சமூகத்தில் பின்னவீனத்தை அதிகமாக விவாதித்தது தமிழ்நாடு தான். தமிழவன் தான் அந்த பின்னவீனத்துவம் குறித்து ஒரு கட்டுரையை எழுதி தொடங்கி வைத்தார். அவரை தொடர்ந்து நாகார்ஜுனன், மார்க்ஸ் இப்படி பலரும் பின்னவீனத்துவம் குறித்து எழுதியும் பேசியும் பின்னவீனத்துவ தாக்கத்தில் படைப்புகளை உருவாக்கியும் வந்தவர்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏன் பின்னவீனத்துவம் பெருமளவில் இளைஞர்களை கவர்ந்தது, ஏன் பெரிதாக அது ஒரு கவர்ச்சிகரமான ஒரு கோட்பாடாக இருந்தது அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த நம்ம தமிழ் மரபில் அந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது நக்கீரர் காலம் தொட்டு எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தன்மை தமிழிலே இருந்து வந்திருக்கின்றது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தலும் இளமே அப்படின்னு சிந்திக்கிற ஒரு மரபு தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. இடையில இங்கே சனாதனம் கோலோச்சின பிறகு இலக்கியம், மதம், அரசியல், பண்பாடு இவை அனைத்தும் ஒற்றை தன்மையில் கட்டமைக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு பன்முக உரையாடலை சாத்தியப்படுத்தக்கூடிய கோட்பாடாக பின்னவீனத்துவம் இருந்ததால் இங்கு பின்னவீனத்துவம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஒரு புரட்சிகரமான கோட்பாடாக அது இளைஞர்களிடையே அறிமுகமானது. இந்நிலையில்தான் ரமேஷ் பிரேதனுடைய இலக்கிய பங்களிப்பு, கோட்பாட்டு பங்களிப்பு, பண்பாட்டு பங்களிப்பு, சமூக பங்களிப்பு போன்றவை மிக முக்கியமானதாக கருதப்பட வேண்டியதாக இருக்கிறது. அவர் வாழ்ந்த பாண்டிச்சேரியில் இரண்டு மிகப்பெரிய கவிஞர்கள் வாழ்ந்தார்கள். ஒருவர் பாரதிதாசன், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், பாண்டிச்சேரி புதுவையைச் சேர்ந்தவர். இன்னொருவர் பாரதியார், புதுவையை தஞ்சமடைந்த ஒரு கவிஞர். இப்படி இரண்டு பெரிய ஒரு ஆலம் விருட்சம் போன்ற கவிஞர்கள் வாழ்ந்த ஒரு நிலத்தில் சுய அடையாளம் பேணுவது என்பது அங்கு இருக்கக்கூடிய கவிஞர்களுக்கு ஒரு சவாலான காரியம். நான், யவனிகா போன்றவர்கள் அடிக்கடி ரமேஷ் பிரதனை சந்திக்கும் பொருட்டு புதுவை செல்வது உண்டு. அப்போ புதுவையில் ஒரு இலக்கிய பாரம்பரியம் என்ன இருந்ததுன்னா, பாரதிதாசனுடைய சீடர்கள் நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. குறிப்பாக பாரதிதாசனுடைய ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பாரதிதாசன் பள்ளி, சிந்தனை பள்ளி, கவிதை பள்ளி அப்படிங்கிறது வந்து அங்கே ஒவ்வொரு தெருக்கள்லையும் இருந்தது. மரபு கவிதைகள். ஆனால் பாரதிதாசனிடமும் பாரதியாரிடமும் இருந்த அந்த புரட்சிகரமான முற்போக்கு கூறுகள் இல்லாமல் வெறும் சந்தநயமுடைய ஒரு பண்டித தன்மையுடைய கவிதைகளை எழுதக்கூடிய கவிஞர்கள் நிரம்பியிருந்த ஒரு நிலமாக புதுவை இருந்தது. அதேவேளை பிரெஞ்சுக்காரர்களுடைய வருகையால், பிரெஞ்சு வாசிப்பால் இந்துத்துவா சனாதன அந்த மன அமைப்பில் உடைப்பை உருவாக்கி கொண்ட படைப்பாளிகளும் அந்த மண்ணில் தோன்றியிருந்தார்கள். அவர்கள் மிக சொற்பமாக இருந்தார்கள். பிரபஞ்சனை போன்றவர்கள், எம் கண்ணனை போன்றவர்கள், இப்படி மிக குறைவான அளவிலே அங்கே இருந்தார்கள். அவர்களிலே மிக முக்கியமானவர் தான் ரமேஷ் பிரேம். ரமேஷ் பிரேம் அப்படிங்கிறது வந்து இரட்டையர்கள் அவங்க. ரமேஷ் பெரும்பாலான பேருக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ரமேஷ் பிரேம், மாலதி மைத்ரி, இப்படி ஒரு, அதாவது இந்த மைய சமூக மதிப்பீடுகளை உதறி எறிந்து ஒரு மாற்று ஒரு குடும்ப அமைப்பை உருவாக்க, ஒரு குடும்பத்தை ஒரு கம்யூனாக மாற்ற விரும்பிய ஆளுமைகளாக ரமேஷ், மாலதி மைத்ரி, பிரேம் போன்றவர்கள் இருந்தார். இப்போ ஒரு மைய நீரோட்ட வாழ்க்கையை மீறுவது என்பது பல விதத்திலும் அவர்களுக்கு அந்த யதார்த்த வாழ்க்கையிலே பலவிதமான தடைகளை வந்து அவங்க சந்தித்தாங்க. வாழ்தல் அப்படிங்கிறது தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வது என்பதே அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. ஒரு வீடு கிடைப்பது என்பது, ஒரு வேலை கிடைப்பது என்பதெல்லாம் மிக ஒரு நெருக்கடியான ஒரு கொந்தளிப்பான ஒரு இளம் பருவத்தை அவர்கள் கடந்திருந்தார்கள். குறிப்பாக ரமேஷ் வந்து நாங்கள் அவரை சந்தித்த பொழுது ஒரு பிரெஞ்சு நூலகத்தில் நூலகராக அவர் இருந்தார்னு நினைக்கிறேன். நூலகராக இருந்தார். அவர் தான் இப்போ வந்து அந்த குடும்பத்தில் இந்த 3 பேர்த்தில் வேலைக்கு அவர் போனார். மாலதி மைத்ரி சின்ன சின்ன சில வேலைகளை அவங்க இந்த NGO போல் சில வேலைகளை வந்து அவங்க இப்போ செஞ்சிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அந்த சூழல் வந்து மிக அவங்க வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது எனக்கு யவனிகாவுக்கெல்லாம் ரொம்ப ஒரு உற்சாகமாக இருந்தது. ஏன்னா இந்த சமூகம், இந்த பண்பாட்டு நிறுவனம் தயாரித்து கையளித்திருந்த ஒரு தன்னிலையை தகர்க்கிறபடியான ஒரு சுதந்திரமான சூழல் வந்து அங்கே இருந்து.
அதனால் அது ஒரு நல்ல ஒரு ரமேஷ் வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு வைபாக அது இருந்தது. இலக்கியத்தை பற்றி மனம் விட்டு நிறைய அவர் வந்து நேரடியான பிரெஞ்சு மொழியில் நிறைய நூல்களை படித்தவராக ரமேஷ் இருந்ததால் பொதுவாக பாண்டிச்சேரியில் வந்து குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அது ஒரு பழக்கமாக இருந்தது. அது ஒரு ரமேஷ் வந்து எப்படின்னா, என்னைக்கு நான் அவரை வந்து குடிச்சிருக்கிறாரு, ஆனால் ரொம்ப நிதானம் இல்லாமல் குடிச்சிட்டு உளறி அவரை நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவர் குடித்தார்னா மிக அழகாக நிதானமாக உலக இலக்கியங்களை பேசக்கூடியவராக அவர் இருந்தார். ஒரு முறை அவர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். அன்று சுந்தர ராமசாமி அவர்கள் இறந்து விட்டார். அப்போ வந்து ரமேஷ், நான், தமிழ்ச்செல்வி, இமயம், என்னுடைய சகோதரர் புகழேந்தி, அங்கே இளந்தரையன் அப்படின்னு ஒரு திராவிடர் கழக இளைஞர் அவர், அதுபோல் ஒரு 10 பேர் எங்கள் மேலே மாடியில், மொட்டை மாடியில் வட்டமாக ஒரு நாற்காலியை போட்டு ரமேஷ் வந்து ஒரு இரங்கல் உரை சுந்தர ராமசாமிக்கு ஆற்றினார். அப்போ நாங்கள் கடுமையாக வந்து நான், ரமேஷ் எல்லாருமே யவனிக்க, இந்த நான் வந்து நேரடியாக நிறப்பிரிகை குழுவில் இணைஞ்சி பணியாற்றி கொண்டிருந்தேன். யவனிகா, ரமேஷ் போன்றவர்கள் நிறப்பிரிகையினுடைய ஒரு அனுதாபியாக அவங்க திகழ்ந்தாங்க. அப்போ எங்களுக்கு அந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு முதன் முதல்ல ரவிக்குமார் வந்து சுஜாதாவினுடைய ஒரு சிறுகதையை டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த கதையை தலைகீழ கவிழ்த்து கொட்டியிருந்தார். இந்த கதையை வந்து எப்படி வாசிக்கலாம் அப்படின்ட்டு ரவிக்குமார் அவருடைய பாணியில் அந்த கதையை வந்து ரத்தம் நீல நிறமாக என்னென்னு தெரில எனக்கு, அந்த சரியாக இப்போ அந்த கதை ஞாபகம் இல்லை, அந்த கதையை வந்து அவர் மறுவாசிப்பு பண்ணியிருந்தார். இப்படி அவர் நிறைய கதைகளை வந்து ரவிக்குமார் அந்த சமயத்தில் மிக முக்கியமான வாசந்தி போன்றவர்களுடைய இன்னும் சில கதை, இன்னும் சிலருடைய கதைகளெல்லாம் வந்து அவர் அந்த டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணார் ரவிக்குமார். அப்போ அது எங்களுக்கு ஒரு ரொம்ப உற்சாகமாக இருந்த தருணம். அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம்னா, கும்பகோணத்தில் வந்து மார்க்ஸ் வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார், புதுமை பித்தன் படைப்புகளை பற்றி ஒரு உரையாடல். அப்போ நாங்கள் தீவிரமாக புதுமைப்பித்தனையே வந்து, அப்போ புதுமைப்பித்தன்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பீடமாக கருதப்பட்ட காலகட்டம் அது. எங்களுக்கு அந்த இளம் வயதில் இளம் கன்று பயம் அறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி புதுமைப்பித்தனை வந்து நாங்கள் இந்த கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அப்படிங்கிற ஒரு சிறுகதையில் கடவுள் கந்தசாமி பிள்ளை வீட்டிற்கு போகும்போது அவர் எது மாதிரி விஷயங்களை சந்திக்கிறாருன்னு அந்த கதையில் இருக்கும். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இதுவே கடவுள் வந்து கந்தசாமி பிள்ளை வீட்டுக்கு போகாமல் கருத்தான் அப்படிங்கிற ஒரு தலித் குடியிருப்புக்கு போயிருந்தார்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை புதுமைப்பித்தனால் எழுத முடியுமா அப்படின்னா அதெல்லாம் சந்தேகம் அப்படிதான். ஏன்னா சுந்தரராமசாமி, புதுமைப்பித்தன் போன்றவர்களுடைய கதைகளில் வரக்கூடிய அந்த விளிம்பு நிலை பாத்திரங்கள், ஒரு வண்டிக்காரன் பாத்திரமாகட்டும், ஒரு கூடை முடைபவர்களுடைய பாத்திரமாகட்டும், அவங்க சும்மா ஒரு ஒரு வரியில் அந்த பிரதிகளில் வந்து புழங்கினாங்க. அப்போ இவர்களுடைய கதைகளை யார் எழுத வர்றது அப்படிங்கிற உரையாடல் இந்த பின்னவீனத்துவம் தமிழ்ச்சூழலில் உருவாக்கி இருந்தது. அப்போ நாங்கள் சுந்தரராமசாமி போன்றவர்களை, அவர் அப்போ வந்து இந்த சுந்தரராமசாமி, கோவை ஞானி போன்றவங்க தமிழில் தலித் இலக்கியம் போன்ற அந்த அந்த இலக்கிய வகைமைகள் அது தேவையா அப்படின்னு கேள்விகளை எழுப்பியிருந்த நேரம் அது. இருந்த போதிலும் கூட அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு காத்திரமான ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். அவரை விமர்சனம் செய்த போதிலும் கூட அவர்களுடைய இருப்பை நாம் அங்கீகரிக்க வேண்டும், அவருடைய நினைவை நாம் போற்ற வேண்டும். நம்முடைய தமிழ் சமூகத்திலே அவர் பிறந்திருக்கின்றார், தமிழிலே எழுதியிருக்கின்றார். அந்த வகையிலே சுந்தர ராமசாமியினுடைய ஞாபகங்களை நினைவு கூறுகின்ற வகையிலே நாங்கள் ரமேஷ் பிரேதன் அவர்களை அன்று பேச சொன்னோம். ஒரு 9 பேர் பார்வையாளர்களை வைத்துக்கொண்டு ரமேஷ் பிரேதன் அன்று 1.5 மணி நேரம் மிக முக்கியமான ஒரு உரையாடலை அவர் நடத்தினார். அப்போது ஒரு செல்ஃபோன் கூட இந்த ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் இல்லாத காலம்னு நினைக்கிறேன். எங்களால் வந்து அந்த உரையை வந்து டாக்குமெண்ட் பண்ண முடியாமல் போயிட்டு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு எழுத்தாளர், ஒரு திறமையான ஒரு சிந்தனையாளர் ரமேஷ். ரமேஷ் பிரேதனை பற்றி நம்ம சொல்லணும்னா அவருடைய சிந்தனை முறைமையே வந்து முற்றிலும் தமிழுக்கு வந்து ரொம்ப புதுமையான ஒரு வகைமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக அவருடைய எழுத்துக்களை வந்து அவருடைய ஃபிக்ஷன் வந்து நம்ம மெட்டா ஃபிக்ஷன் மீ புனைவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மீ புனைவுகள் வகைமையை சார்ந்தது தான் வந்து ரமேஷ் பிரேதனுடைய எழுத்துக்கள். அவர் அந்த நேர்கோட்டு கதைகள், அந்த லீனியர் டைப், அதாவது யதார்த்தத்தை மறுபடியும் மறுபடியும் பிரதி எடுத்தல் அப்படிங்கிறது எந்த விதத்திலும் இந்த நிலவக்கூடிய இந்த சமூகத்தினுடைய அதிகார ஒழுங்குகளை கலைப்பதற்கு ஏதுவாக இருக்காது என்று கருதியதால் இங்கு கண்ணீர் விட்டு அதாவது இமயத்தினுடைய அந்த கோவேறு கழுதைகளை வந்து அந்த தலித் லிட்ரேச்சரை பற்றி ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்து கொண்டிருந்த சூழலில் ஞானி போன்றவர்கள், சுந்தரராமசாமி போன்றவர்கள் தலித் இலக்கியத்திற்கு நாங்களும் எதிரிகள் இல்லை அப்படின்னு அந்த கோவேறு கழுதைகளை கிரியா பதிப்பகம் வழியாக அவர்கள் கொண்டு வந்திருந்தார்கள். அது ஒரு யதார்த்த நாவலுடைய உச்சம், தமிழில் வந்திருக்கக்கூடிய யதார்த்த நாவல்களுடைய உச்சம் அப்படின்னு சுந்தரராமசாமி சொன்னார். அந்த நாவலில் இமயம் என்ன சொன்னார்னா, தலித்துக்கள் எப்படி புதிரை வண்ணார்களை ஒடுக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த நாவலுடைய மையமாக இருந்தது. அப்போ சுந்தரராமசாமி, கிரியா பதிப்பகம் இவை ஒரு தலித் எழுத்தாளரை மையமாக வைத்து அவர்கள் எதை நிறுவ விரும்புகிறார்கள் என்றால், இந்த ஒடுக்குமுறை குணம் எல்லா மனிதர்களிடமும் இருக்கிறது. ஒரு ஆண் பெண்ணை ஒடுக்குகிறான், பெற்றோர்கள் குழந்தைகளை ஒடுக்குகிறார்கள், ஆசிரியர்கள் குழந்தைகளை ஒடுக்குகிறார்கள். ஒடுக்கப்பட்ட சமூகமாக கருதக்கூடிய தலித்துகள் தங்களுக்கும் கீழே இருக்கக்கூடிய புதிரை வண்ணார்களை ஒடுக்குகிறார்கள். அப்ப இந்த ஒடுக்குகிற குணம் அப்படிங்கிறது மனித உயிரிகளுக்கு ஒரு பொதுவான அம்சம் என்பதை அவர்கள் நிறுவ விரும்பினார்கள். அப்ப இந்த யதார்த்தவாதம் எங்கு நம்மை அழைத்து செல்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு தலித் எழுத்தாளரின் வழியாக தலித்துகளுக்கு விரோதமாகவே எழுத வைக்க முடியும். ஒரு பெண் எழுத்தின் வழியாக ஒரு பெண் விரோத சிந்தனையை அந்த பிரதிக்குள் கொண்டு வர முடியும். ஏனென்றால் இங்கு ஒரு இந்த யதார்த்தவாத மனம், அந்த சப்ஜெக்டிவ் தன்னிலை என்பது இங்கு இருக்கக்கூடிய பண்பாட்டு நிறுவனங்களால் கட்டமைக்கப்பட்டது. பண்பாட்டு நிறுவனங்கள்னு நம்ம எதை சொல்கிறோம்னா, பள்ளிக்கூடம், மதம், வழிபாட்டு தலங்கள், ஊடகங்கள், கலை வடிவங்கள், இத்தகைய பண்பாட்டு நிறுவனங்கள் வழியாக இந்த யதார்த்தவாத படைப்புகள் மீண்டும் மீண்டும் அதிகாரத்திற்கு இசைவான மதிப்பீடுகளை உருவாக்கக்கூடியவையாக இருக்கிறது என்பதனால் இத்தகைய ஒற்றைத்தன்மையை கலைத்து படிக்கக்கூடிய வாசகர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த சமநிலையை குலைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை முறைமையை ரமேஷ் பிரேதன் கொண்டு வந்தார். அவருடைய புனைவுகளை படிக்கும்போது அந்த புனைவுகளில் நீங்கள் ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தன்மையோ இல்லை ஒரு கண்ணீர் விட்டு ஒரு நெகிழக்கூடிய ஒரு தன்மையோ இருக்காது. நிறைய அவருடைய புனைவுகள்லாம் நம்ம எடுத்தோம்னா ஆண் எழுத்து, பெண் எழுத்து, ஆ பெண் எழுத்து அப்படின்னு ஒரு நாவல் வந்து, அந்த நாவலில் பார்த்தோம்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஒற்றைத்தன்மையான எழுத்து வகைமையை தொடர்ந்து அவர் கலைத்து கொண்டே இருந்தார். அந்த நாவலை சொல்லக்கூடிய ஒரு பாத்திரம் ஒரு இடத்தில் தன்னை ஆணாக நிறுவுகிறது, ஒரு இடத்தில் தன்னை பெண்ணாக உருமாற்றிக் கொள்கிறது, ஒரு இடத்தில் தன்னை திருநங்கையாக உருமாற்றிக் கொள்கிறது, ஒரு இடத்தில் தன்னை ஒரு பால் அற்ற ஒரு உயிரியாக தன்னை மாற்றிக்கொள்கிறது.
ரமேஷனுடைய எழுத்துக்கள் பெண் உடலிலிருந்து அகழப்பட்ட ஒரு பண்பாட்டு வடிவமாக ரமேஷனுடைய பிரதிகள் திகழ்ந்தது. அந்த ஆண் எழுத்து, பெண் எழுத்து, ஆ பெண் எழுத்து, அந்த நாவலினுடைய அந்த மெட்டாஃபிக்ஷன் வழியாக ஒரு பல குரல்கள் புழங்கக்கூடிய ஒரு தன்னிலையை ரமேஷ் உருவாக்கியிருந்தார். ஒவ்வொரு அத்தியாயத்திலிருந்தும் தன்னை துண்டித்து கொண்டு புதிது புதிதாக தன்னை வேறு ஒரு மாதிரியாக மறு உற்பத்தி செய்து கொண்டு அந்த நாவலை அவர் நீட்டித்து கொண்டு சென்றிருப்பார். அதாவது பெண் மொழியிலிருந்து உருவான ஒரு ஆண் எழுத்து, அந்த ஆண் எழுத்து தன்னை கலைத்து கொண்டு ஒரு திருநங்கையினுடைய குரலாக மாறுவது. இப்படி பால் நிலையை குலைப்பதின் மூலமாக சமூக ஒழுங்கை இவர் குலைக்கிறார், அந்த பாத்திரம் குலைக்கிறது அப்படின்னு வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம், அங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டு நிறுவனங்கள், அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ நிறுவனங்கள், இவை எல்லாமே ஒரு பதற்றமடையக்கூடிய ஒரு சூழலை அந்த நாவலில் வந்து ரமேஷ் உருவாக்கியிருப்பார். இப்படி ஒரு எழுத்து அப்படிங்கிறது வந்து நமக்கு தோன்றியதை, இங்கே இல்லை நம்ம காணுவதை, இங்கே நிலவக்கூடிய யதார்த்தத்தை எழுதுவது அல்ல. இந்த சமூகம் நாம் விடுதலையாகவும் சமத்துவமாகவும் சுதந்திரமாகவும் வாழ்வதற்கு வசதியற்றதாக இருக்கிறது. இந்த சமூகத்தை நாம் நமக்கு வாழ்வதற்கு இசைவான ஒரு சமூகமாக தயாரிக்க வேண்டும். அதற்கான ஒரு மன அமைப்பை, ஒரு மன திறப்பை தன்னுடைய எழுத்துக்களின் வழியாக உருவாக்கியவர்தான் ரமேஷ் பிரேதன் அவர்கள். அவருடைய கவிதைகள் முழுவதும், அவருடைய புனைவுகள் முழுவதும் இதைத்தான் மறுபடியும் மறுபடியும் செய்து கொண்டிருந்தன. ரமேஷ் எழுத்துக்களினுடைய ஆதாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சமத்துவம், விடுதலை, சுதந்திரம், குறிப்பாக நுண் அரசியல்னு சொல்கிறோம், இந்த மைக்ரோ பாலிட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் வந்து ஒரு பெருவெளி அரசியல் மாற்றத்தை விரும்பி அதை மையப்படுத்தினது கிடையாது. அவர் நீட்சே, சார்த்தர் இப்படி வரக்கூடிய பண்பாட்டு தளங்களில் ஒரு மற்றமைகளை கொண்டாடிய ஒரு மனிதர். அதாவது இப்போ நம்ம வந்து நம்மளை நேசிக்கிறோம், தான் அப்படிங்கிறத நேசிக்கிறதன் மூலமாக மற்றமையை நாம் நேசிக்க முடியும். தன்னிலிருந்து மற்றவற்றை பிற அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த தன்னிலிருந்து பிறவற்றை பார்க்கக்கூடியவராகவும் பிறவற்றிலிருந்து தன்னை பார்க்கக்கூடியவராகவும் ரமேஷ் இருந்தார்.
இந்த சிக்கல்கள் தான் சமூகத்து கூட பொருந்த முடியாமலும் அதே சமயம் சமூகத்தின் மீது அக்கறை உடையவராகவும் ரமேஷ் ஒரே சமயத்தில் இருந்தார். அவரை வைத்துக்கொள்வது, அவரை ஒரு வேலையில் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒரு இடையூறாக, ஒரு துன்பமாக, ஒரு தொந்தரவாக இருந்தது. தன்னுடைய இருப்பை ஒரு துன்பமாகவும் மற்றவர்களுக்கு ஒரு தொந்தரவாகவும் மாற்றக்கூடிய ஒரு கலைஞன், அது எப்படி ஒரு கலைஞன் அப்படி இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, துன்பம் அப்படிங்கிறது நம்ம எப்படி நினைக்கிறோம்னு நினைக்கிறோம். அதாவது ஒரு இன்பமற்ற ஒரு நிலை, ஒரு மகிழ்ச்சியற்ற நிலை, இதை வந்து நம்ம வந்து துன்பம் அப்படின்னு நமக்கு சொல்லி பழகி இருக்கிறோம். ஒரு வசதி குறைவை நம்ம துன்பம் நினைக்கிறோம். ஒரு சிறையில் இருக்கிறது, ஒரு வசதியற்ற நிலையில் இருக்கிறது, இது ஒரு துன்பம். மைய சமூக மதிப்பீட்டினுடைய அடிப்படையில் நம்ம இதை தான் வந்து துன்பம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ நாம் எதை மகிழ்ச்சி, எதை இன்பம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்கே இருக்கக்கூடிய அடிமை முறையை, இங்கே இருக்கக்கூடிய ஒரு வர்க்க பேதத்தை, இங்கே இருக்கக்கூடிய ஒரு பாலின சமத்துவமின்மையை நாம் ஏற்றுக்கொண்டு இதற்குள் ஒரு திருப்தி அடைவது, இதற்குள் மகிழ்ச்சி அடைவது, இதை தான் நம்ம வந்து மகிழ்ச்சி, இன்பம் அல்லது அமைதி, சமூக அமைதின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த சமூக அமைதிக்கு மிகப்பெரிய ஒரு பங்கத்தை ஒரு நல்ல கலைஞன் உருவாக்க வேண்டும். இப்போ ஒரு பலவிதமான ஒழுங்குமுறைகள் இருக்குது. இந்த ஒழுங்குமுறைகளின் வழியாகத்தான் இந்த சமூகத்தில் மனிதர்களை துல்லியமாக தனித்தனியாக பிரிக்கின்ற ஒரு நடைமுறை இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அத்துக்களை உருவாக்குறோம். நீ பெண், நீ இந்த இடத்தோட இருந்துக்க. நீ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், நீ இந்த இடத்தோட இருந்துக்க. நீ ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவன், நீ இந்த இடத்தோட இருந்துக்க. இப்படி மனிதர்களுக்கு அத்துக்களை உருவாக்கி அதன் வழியாக அந்த அத்துக்களுக்குள் அவர்கள் புழங்கும் பொழுது அங்கு நிலவக்கூடிய இந்த அத்துக்களோடு ஒருவரோடு ஒருவர் பேணக்கூடிய இசைவை நாம் சமூக ஒழுங்கு என்றும் அமைதி என்றும் நாம் கருதுகிறோம். ஆனால் கலைஞர்கள், எழுத்தாளர்கள் இத்தகைய ஒழுங்கை கலைப்பதற்காக, இந்த சமூகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனை ஒழுங்கு, ஒழுங்கின்மை என்று சால்வடார் டாலி சொல்வார். அப்ப இத்தகைய ஒழுங்கின்மையை தொடர்ச்சியாக இந்த சமூகத்திலே தன்னுடைய இயக்கத்தின் வழியாக உருவாக்கினார் ரமேஷ் பிரேதன். அவர் எதற்காக இந்த ஒழுங்கின்மையை உருவாக்கினார்?
அது ஒரு வெறும் கலகமா, இல்லை மற்றவர்களை தொந்தரவுபடுத்தி மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி அதன் மூலம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சேடிஸ்ட் ஒரு மனப்பான்மையா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நான் சொன்னது அதுதான். அவர் உருவாக்கக்கூடிய ஒழுங்கின்மை, இந்த மைய சமூகம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த சமநிலையை குலைப்பது, அந்த சமநிலையை குலைப்பதின் வழியாக சிந்தனை திறப்புகளை, சிந்தனை ஊற்றுக்களை, சிந்தனை ஊற்றுக்கண்களை திறப்பது, அதற்கான ஒரு வாய்ப்பாக தன்னுடைய பிரதிகளை ரமேஷ் தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருந்தார். அவருடைய நாவல்களிலும் சரி, அவருடைய எழுத்திலும் சரி, அவருடைய கவிதைகளிலும் சரி அவர் திருநங்கையாக இருக்கிறார். அவர் ஒரு பாலற்ற உயிரியாக இருக்கிறார். இன்னொரு இடத்துல வந்து சல்வடார் டாலியினுடைய அந்த லூவர் அப்படிங்கிற மியூசியத்தில் பொறித்த முட்டையிலிருந்து வெளியேறிய ஒரு பறவை அப்படின்னு அவர் தன்னை இனம் காண்கின்றார். வானத்திலே பறக்கக்கூடிய ஒரு பறவை தன்னுடைய தடத்தை தொடர்ந்து அழித்து கொண்டு உருவாக்காமல், தன்னுடைய தடத்தை உருவாக்காமல் அது முன்னேறி அது பல்வேறு திசைகளிலே பறக்கின்றபடி ரமேஷ் ஒரு திசையற்ற 8 திசைகளிலும் ஒரு தடங்களை உருவாக்காத ஒரு சுதந்திரமான ஒரு பறவையாக பறந்து அந்த இலக்கிய புலத்திலிருந்து அவர் விடைபெற்றிருக்கின்றார். அவருடைய ஸ்தூல உடல் இன்று இல்லை. ரமேஷனுடைய எழுத்துக்கள் நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிச்சோம்னா அவர் ஒரு சமயத்தில் ஒரு தேசியத்தின் மீது பற்றுடையவராக இருக்கிறார். அதே சமயத்தில் நான் ஒரு தமிழ் விலங்கு அப்படின்னு சொல்லிட்டார். தன்னை ஒரு புலி தமிழ் விலங்கு அப்படின்னு சொல்றார். அதே சமயத்தில் மனிதர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற ஒரு தொடர்ச்சியாகவும் தேசங்களுக்கு இடையே உருவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த எல்லைகள், அந்த எல்லைகளை நீட்டிப்பதற்காகவும் அந்த எல்லைகளை குறுக்குவதற்காகவும் நடக்கக்கூடிய போர்கள், இவற்றுக்கு எதிராகவும் அவர் தொடர்ந்து குரல் கொடுத்தவராக ரமேஷ் திகழ்ந்தார். தன்னை தொடர்ந்து வரக்கூடிய இளம் கவிஞர்களுக்கு, இளம் படைப்பாளிகளுக்கு அவர் மிகப்பெரிய உத்வேகமாக ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக திகழ்ந்தார். இன்று ரமேஷ் நம்மிடையே இல்லை. ஆனாலும் நாம் ஒரு மிக முக்கியமான ஒரு நாகரிகத்தை நாம் உருவாக்க வேண்டியிருக்கிறது. நாம் இங்கே கூடியிருக்கக்கூடிய பலர் மிக எண்ணிக்கையிலே சொற்பமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு இனக்குழுவிலும் ஒவ்வொரு சமூகத்திலும் மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர்கள் இத்தகைய சொற்பமான எண்ணிக்கையில் கூடியிருந்தவர்கள் தான். பாரதிக்கு ஒரு இரங்கல் பா கூட இல்லை. பாரதி இறந்த பொழுது ஒரே ஒரு அர்த்தநாரீஸ்வரர்னு ஒருத்தர் எழுதினார். வீரபாரதின்னு ஒரு பத்திரிகை நடத்தினவர். அப்படி யாரோ சொற்பமாக ஒருத்தவங்களை வந்து அடையாளம் காட்டுறாங்க. பாரதியினுடைய முதல் கவிதை தொகுப்பு போடுறதுக்கு ஆட்களே இல்லை.
அவருடைய கவிதை மிக பிரபலமான நிறைய கவிதைகள் போட்டியில் 2வது பரிசு 3வது பரிசு வாங்குச்சு. இதையெல்லாம் காலம் கணக்கு வைத்துக் கொள்ளப் போவதில்லை. மாற்றத்தை உருவாக்கியவர்களை காலம் தன்னுடைய கைகளில் எப்பொழுதும் ஏந்தி கொள்ளும். நாம் நம்மோடு வாழ்ந்த இத்தகைய ஒரு மகத்தான மாற்றங்களுக்கு தன்னுடைய வாழ்வை பலியிட்டவர்களை சிறிது நேரமாவது நினைவு கூறுவது, ஒரு அரங்கத்திலே கூடி அவர் செய்த காரியங்களை ஞாபகப்படுத்துவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. நாம் தொடர்ந்து ரமேஷ் பிரேதன் அவர்களுடைய ஞாபகத்தை இந்த சமூகத்திலே கொண்டு செலுத்த வேண்டும். இந்த தமிழ் சமூகத்திலே ரமேஷ் பிரேதனுடைய அந்த இயக்கத்தை நாம் தொடர்ச்சியாக அந்த பெயரை நாம் இந்த சமூகத்தினுடைய ஞாபகத்தில் பதிய வைக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அதனுடைய ஒரு முதல் ஒரு முன்னெடுப்பாக நாம் இந்த அஞ்சலி கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக ஜின்னா போன்றவர்கள் ரமேஷ் பிரேதன் குறித்து ஒரு ஆவணப்படத்தை நாம் எடுப்போம் அண்ணா என்று என்னிடம் அவர் கூறியிருக்கின்றார். படைப்பு அந்த ரமேஷ் பிரேதன் குறித்த ஒரு ஆவணப்படத்தை அவர்கள் வெளியிடுவார்கள். அதுபோல ரமேஷ் பிரேதன் பெயரிலே ஒரு கவிஞர்களுக்கு இல்லை ஒரு எழுத்தாளர்களுக்கு ஒரு விருதை நாம் உருவாக்கலாம். தொடர்ச்சியாக இங்கே ரமேஷ் பிரேதனுடைய நினைவை போற்றும் வகையிலே நண்பர்கள் பேச இருக்கின்றார்கள். அடுத்ததாக யவனிகா அவர்களை இரங்கல் உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.